ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, வருகிறதா Flipkart IPO? 2018ஆம் ஆண்டில் $16 பில்லியன் walmart Flipkartஐ வாங்குகிறது. அதுக்கப்புறமா ஒரு வருஷம் கழித்து அதோட மதிப்பு $21 பில்லியன் சொல்கிறாங்க. அப்புறம் போன வருஷம் $24 பில்லியன் சொல்கிறாங்க. ஆனால் இப்போது நேற்று நடந்த ஒரு பெரிய ரவுண்டில் நிறைய முதலீட்டாளர்கள் Flipkartல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யார் யாருன்னு பார்ப்போம். வால்மார்ட், சிங்கப்பூர் அரசினுடைய சாவரன் வெல்த் ஃபண்ட், கட்டாரினுடைய sovereign wealth fund, Canadian pension fund, SoftBank என்ற ஜப்பானிய நிறுவனம். இந்த நிறுவனம் தான் முதல்ல ஃப்ளிப்கார்ட்டை வால்மார்ட்டுக்கு விற்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. ஸோ 3 வருஷம் முன்னாடி வெளியே போனவங்க மறுபடியும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. $16 பில்லியன் அந்த காலகட்டத்தில் விற்ற ஒரு நிறுவனத்தில் இன்னைக்கு $37 பில்லியன் அவங்க மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ 2.5 மடங்கு அதிகம் கொடுத்து வாங்க கூட இன்னைக்கு ரெடியாக இருக்காங்க. $3.6 பில்லியன் இன்னைக்கு மதிப்பில் கொடுக்கப்படுகிறது. இப்போ எதுக்கு இந்த மாதிரியான ஒரு பிளேஸ்மெண்ட், அதுவும் இத்தனை சாவரன் வெல்த் ஃபண்ட்ஸ், இவ்வளவு பெரிய நிறுவனங்கள் எல்லாரும் ஏன் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு காரணம் உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். அடிப்படையில் இதாங்க, Flipkart IPO பண்ண போகிறாங்க. இந்தியா சார்ந்த ஒரு நிறுவனத்தை வெளிநாட்டில் வாங்கினாங்க வால்மார்ட். அந்த பணம் இந்தியாவுலேயே வரல, $16 பில்லியன். ஆனால் இன்னைக்கு இந்த நிறுவனத்தை indian stock market இல் லிஸ்ட் பண்ணி இங்கே மதிப்பு ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது வால்மார்ட். அதையும் அமெரிக்காவில் நினைக்கல, அவங்க இங்கே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த டிசைன் என்னன்னா, ஃப்ளிப்கார்ட் ஒரு இந்திய நிறுவனமாக இங்கே லிஸ்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வால்மார்ட்டுக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தானும் முதலீடு செய்து முதலீட்டாளர்களையும் மீண்டும் அழைத்து, அதுவும் உலகில் உள்ள பெரிய பெரிய நிறுவனங்கள், பப்ளிக் மார்க்கெட் investors ஆகட்டும், softbank ஆகட்டும், சாவரன் வெல்த் ஃபண்ட்ஸ் ஆகட்டும், ஒரு பெரிய அரே ஆஃப் ஸ்டார்ஸ் தான் சொல்லணும் investors இந்த கம்பெனியில். அவங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு இவ்வளவு அதிகமான ஒரு மதிப்பீட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதன் அடிப்படையில் அவங்க அடுத்த கட்டமாக ஐபிஓக்கு ஃபைல் பண்ணுறதுக்கு ஃப்ளிப்கார்ட் தயாராகும் என்று தான் நான் நினைக்கிறேன். $3.6 பில்லியன் ஒரு பெரிய தொகைங்க, கிட்டத்தட்ட 24,000 கோடி. அது வளர்ச்சிக்கு ஃப்ளிப்கார்ட்டுக்கு பெரிதும் உதவும். மறுபடியும் பணம் தேவைன்னா அவங்க ஐபிஓ வருவாங்க. அதுவும் ரொம்ப நாள் ஆகாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, ஃப்ளிப்கார்ட்டுக்கு போட்டியாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக amazon ஐ சொல்லணும். amazon கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் $6.3 பில்லியன் செலவு பண்ணியிருக்காங்க, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் தொடர்ந்து பண்ணுவோம் என்ற உத்தரவாதத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க இந்தியாவுக்கு. ஏன்னா இந்தியாங்கிறது amazon உக்கு ஒரு பெரிய ஃபோக்கஸ் மார்க்கெட்டாக இருக்கிறது. ஸோ amazon ஓட போட்டி போடணும்னா ஃப்ளிப்கார்ட்டுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அந்த பணத்தை இந்த முதலீட்டாளர்கிட்டேன்னு முதல்ல வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்டையும் வந்து வாங்க போகிறாங்க. ஸோ அதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த பிளேஸ்மெண்ட். இதன் மூலமாக இந்த கம்பெனிக்கு கிட்டத்தட்ட $38 பில்லியன் மதிப்பு இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதுவே ஒரு பெரிய வேல்யூவேஷன். இங்கே 75ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேல்யூவேஷன் கிடையாது, அத்தனை லட்சம் கோடி. இன்னும் அதிக மதிப்பில் பப்ளிக் இஷ்யூ வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான் இது. ஸோ Flipkart list ஆச்சுன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ரீட்டைல் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனமாக அது லிஸ்ட் ஆகும். அதனுடைய மதிப்பு இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய fmcg கம்பெனிஸை விட அதிகமாக இருக்கும். ஸோ இன்ஃபேக்ட் LICயை விட அதிகமாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹை வேல்யூவேஷனில் ஒரு ரீட்டைல் ஸ்டோரி வருகிறது. இதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லைங்க. ஏன்னா இந்தியாவில் மிக அதிகமாக வளரக்கூடிய ஒரு செக்டர்னு சொன்னால் அது இ காமர்ஸ் தான். ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டல் மயம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். எல்லா தொழில்களும் ஒன்று தாங்களும் டிஜிட்டல் ஆகணும், அல்லது அவங்க தொழிலேருந்தே மறைஞ்சு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதை எல்லோருமே புரிந்திருக்கிறார்கள். முதலீட்டாளர்கள் இதை ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்காங்க. அதனால தான் இவ்வளவு அதிக மதிப்பில் முதலீடு செய்கிறார்கள். இன்னொன்று, இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு உலக அளவில் முதலீட்டாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கிராக்கி இருக்கும். ஏன்னா அவங்க கிட்ட வாடிக்கையாளர்கள் பற்றின புரிதல் இருக்கிறது. உங்கள் ஃபோனில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்கள் என்னெல்லாம் வாங்குறீங்கன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த ஒரு நாலேஜ் அந்த கஸ்டமரை வச்சுட்டு அவங்களால அவங்களுடைய Business ஐ ரொம்ப வேகமாக வளர முடியும். இன்னும் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இந்தியாவில் இனிமே தான் வளரப்போகிறது. ஏன்னா ரிலையன்ஸ் அந்த அடுத்த கூகுள் ஃபோனை கொண்டு வந்து அதை பாப்புலரைஸ் பண்ண அப்புறம் தான் எல்லார் கையிலையும் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்கும்ன்ற ஒரு சூழ்நிலையே வரப்போகிறது. ஸோ இந்தியாவில் இன்னும் டிஜிட்டலுக்குள்ளே வராத நுகர்வு இருக்கிறது. அந்த நுகர்வு ரொம்ப சீக்கிரம் வரப்போகிறது. அதுக்கு முன்னாடி அந்த மார்க்கெட்டை கேப்சர் பண்ணும் அப்படின்ற ஒரு முனைப்பில் Flipkart இருக்கிறார்கள், Amazon உம் இருக்கிறது. ரெண்டு அமெரிக்க நிறுவனங்கள் Amazon உம் Walmartடும் இந்தியாவில் போட்டி போடுறாங்க. அதுக்கு இந்திய பங்குச்சந்தை மதிப்பை அவர்கள் நாடுகிறார்கள். அதற்கான முதல் ஸ்டெப்பு தான் இந்த பிளேஸ்மெண்ட். IPO விரைவில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Flipkart digital investing, stock markets, IPO போன்ற எல்லாவற்றிலும் ஆர்வமுள்ள உங்கள் நண்பர்களோடு இந்த வீடியோ நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தை எங்களோடு நீங்கள் வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.